இங்கு எழுப்பக்கூடிய முதல் குரல் வந்து படிப்படியாக வேறு மாநிலங்களில் பரவி அது ஒரு சக்தியாக வலிமை பெற்று நிற்கிறது இந்திய அரசியல் அரங்கத்தில் அப்படிங்கிற உண்மை வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வரைக்கும் வரிசையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் தெரியுது. தொகுதி மறுசீரமைப்பு உட்பட எல்லா பிரச்சனைகளும் கண்ணு முன்னாடி பெரும் பிரச்சனைகளாக மிக குறுகிய காலத்தில் வரப்போகுது. அதை முன்கூட்டியே உணர்ந்து வருமுன் காக்கிறதுக்கான முயற்சிகளை தான் ஸ்டாலின் எடுக்கிறார் என்பதை மற்ற மாநிலங்கள் இப்போது உணரத் தொடங்கி இருக்கின்றன அப்படின்னு நான் நம்புகிறேன். All India quota medical seats எல்லாத்துலேயும் ஆல் இண்டியா கோட்டாவில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிற பிரச்சனையை அவங்க ரொம்ப எளிதாக கடந்து போய் அது இல்லாமலே கடந்து கொண்டிருக்கும் போது அதற்கான வழக்கை போட்டு வெற்றி பெற்று கொடுத்தவரும் மு.க. ஸ்டாலின் தான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா 140 சீட்டு ஒரு மருத்துவக் கல்லூரி. நீங்கள் 5220 சீட்டு நாங்கள் வாங்கி கொடுக்குறோன்னா எத்தனை மருத்துவக் கல்லூரி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ கட்டி கொடுத்துருக்குன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த மருத்துவக் கல்லூரி சீட்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதுதான் அந்த 27% reservation திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைவர் தளபதியார் அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரில் போடப்பட்ட அந்த வழக்கில் வெற்றி கண்டோம் நாங்கள்.